பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என்றால் அவளுக்கு சுயமரியாதை முக்கியம், அது அவளுக்கு இருக்கிறது, நீ கொடுக்க கூடாத சுதந்திரத்தை அவளே எடுத்துக் கொள்வார் என்று பெரியார் பேசினாரே, அதை எல்லாத்தையும் நடத்தி காட்டினவர் கலைஞர். முதல்வர் சொன்னார், வளர்ச்சி அரசியல் தான் இங்க வேணுமே தவிர மதக்கலவர அரசியல் எனக்கு வேணான்னு தெளிவா சொன்னாரு. அதாவது காவி கல்வி குழுமம் இல்ல, காவி குழுமம். அந்த NCERTங்கிற அந்த ஒரு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கக்கூடிய முழு தலைவர்களும் யாரு? RSS தலைவர்கள். பிரதமருடைய அலுவலகத்துக்கு சேவா தீர்த் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம். இந்த பேர் வைத்ததற்கு பின்னாடி உள்ள காரணங்கள் நீங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவை மிக முக்கியமான ஒரு மாநிலமாக முன்னேற்றுவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இது ஒரு மைல்கல்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மைல்கல்லாம் முன்னேற்றுறீங்க? நீங்க யாரை முன்னேற்றுறீங்க? 1% மக்கள்கிட்ட இந்தியாவின் 40% பொருளாதாரம் இருக்கிறதுனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்ம அதானி சாருக்கு தான் பொருந்தும். 609வது ரேங்க்ல இருந்தனா மோடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு? யாரு மக்களே? மோடி.
பரவாயில்ல, ஜாலியா ஏத்துக்கலாம். ஏன்னா அக்கா அவரு சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா, இது ஒரு கடவுளின் கட்சி அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப அற்புதமான வார்த்தை. கடவுள் வந்து மனித நேயத்தை தான் முதல்ல வைப்பாரு, மதத்தை முதல்ல வைக்க மாட்டாரு, சாதியை முதல்ல வைக்க மாட்டாரு. அதனால சரியான வார்த்தை எதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கை தூக்குனீங்கன்னா பாக்குறதுக்கு எல்லாருக்கும் இந்த அற்புதமான துணை முதல் நிகழ்ச்சி நாட்டை வழிநடத்த மனிதர் கூடிய ஜெய பாலமுருகன் என.
முதல்வர் சொன்னார், வளர்ச்சி அரசியல் தான் இங்க வேணுமே தவிர மதக்கலவர அரசியல் எனக்கு வேணான்னு தெளிவா சொன்னாரு. கையில இருக்க விரல்லாம் செத்து போச்சாம். அப்ப என்ன பண்ணாங்க, இந்த கை ஆனா இவ்வளவு தூரம் இருக்கு, ஆனா இதோட விரல்லாம் செத்து போச்சு. ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க.
அரசு மருத்துவமனையில் பண்ணக்கூடிய முதல் ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் அதுதான். 8 மணி நேரத்துல இருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அதற்காக செலவிட்டு ஒரு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க பீகாரை சேர்ந்த மாநிலத்தில் உள்ள ஒரு மனிதருக்கு. நமக்கு பண்ணுவாங்களா ஒன்றிய அரசு? நிதி உதவி கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஏதோ மாற்றான் தாய் பிள்ளை மாதிரி நம்மளை நடத்திட்டு இருக்காங்க. நடத்தி இன்னைக்கு அவருக்கு கை அழகா ஒர்க் ஆகுது. இதை பண்ணது யாரு? இதை செய்தது யார் அப்படின்னா பெண் மருத்துவர்கள் மக்களே, பெண் மருத்துவர் குழுமம். அவங்க அந்த டீம், உமன் டாக்டர்ஸ் டீம். யாரு? பெண்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணிருக்காங்க. நம்மளுடைய துணை முதல்வர் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு, உங்களுடைய சேவை வேண்டும்னு. ஆனா ஒரு காலத்துல எப்படி இருந்தது? பெண்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது, சொத்துரிமை கிடையாது, அவ்வளவுதான். கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான், படிக்க வைக்க மாட்டாங்க, சுயமரியாதை கிடையாது. பெரியார் சொன்னார், சொத்துரிமை வேண்டும் என்றார், பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என்றால் அவளுக்கு சுயமரியாதை முக்கியம், அது அவளுக்கு இருக்கிறது, நீ கொடுக்க கூடாத சுதந்திரத்தை அவளே எடுத்துக் கொள்வார் என்று பெரியார் பேசினாரே, அதை எல்லாத்தையும் நடத்தி காட்டினவர் கலைஞர். எங்க கலைஞரை பாக்குறதுக்கு இந்த மஞ்சள் துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அழகா அந்த கண்ணாடிலாம் மட்டும் பாக்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே வில்லன் மாதிரி தான் இருப்பாரு. ஆனால் உண்மையில் அவர் நாயகன் மக்களே, உண்மையில் நாயகன் அவர். இன்று பெண்கள் எல்லாம் இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கீங்கன்னா, இன்னைக்கு பெண் டாக்டர்ஸ் எல்லாம் அப்படி நின்று ஒரு மருத்துவம் பார்த்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யார்? அதற்கு காரணம் கலைஞர். நீங்க பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு பிள்ளை 8வது வரைக்கும் படிச்சிடுறா, உனக்கு 5000 ரூபாய் தரேன், அப்படியே படிக்க வச்சார். 10வது வரைக்கும் படி, 10,000 ரூபாய் தரேன் திருமண உதவிக்கு. அந்த பிள்ளை படிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா மேல வருது. அப்படியே வரும் பொழுது தற்பொழுது அதுக்கேற்ற மாதிரியான கல்லூரிகளை கட்டி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறாரு. இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. ரொம்ப வருமானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காக இது. அது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா 50,000 ரூபாய் வைப்பு நிதி, வட்டியோட உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிக்சட் டெபாசிட்ல போட்டு வந்துடும். 2 குழந்தை இருந்துச்சுன்னா ரெண்டும் பெண் குழந்தையா இருக்கணும். ஒரு குழந்தைக்கு 25,000 ரூபாய், இன்னொரு குழந்தை. ஒரு பெண் குழந்தை பிறக்கும் பொழுதே பாதுகாப்புடன் பிறக்குதுன்னா அது Tamil Nadu இந்தியா இருக்கும் இந்தியாவிலேயே. அப்படிப்பட்ட திட்டங்களை போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்களே, அரசு வேலைகளில் 40% இடஒதுக்கீடு, மகப்பேறுல 9 மாசம் வேணாம் 12 மாசம் நீங்க ஃப்ரீயா இருந்துக்கங்கன்னு சொல்லுது. தோழி விடுதியை கட்டி கொடுக்கிறது. சுய உதவி குழு இருக்குல்ல, அதுல கடன் வந்து நீங்க நீட்டிப்பு வச்சுக்கலாம்னு கொடுக்குது. பெண்கள் முன்னேறணுங்கிறது தான் அந்த திராவிட மாடல் அரசுடைய மிக முக்கியமான கொள்கை. அதற்கப்புறம் மகளிர் உரிமை தொகை, எப்படிப்பட்ட ஒரு திட்டம், மகளிர் விடியற் பயணம் திட்டம். இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து காப்பி அடிக்குது. எது? வேற யாரும் இல்ல, பிஜேபி அரசு. பிஜேபி அரசு இருக்கே, என்ன பண்றது? இந்த மாதிரி பொதுக்கூட்டம் எல்லாம் போடும்போது திமுக என்ன செய்தது, அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கலாம் பேசிட்டு
தெருமுனை கூட்டம் நடக்குதுல்ல வட மாநிலத்தை, அங்க போய் உங்களுக்கு நாங்க Tamil Nadu மாதிரி ஒரு ஆட்சியை தரோம், எப்படி Tamil Nadu மாதிரி ஒரு ஆட்சியை நாங்க பண்ணி தரோம்னு காதுல போய் சொல்றது. நீங்க போய் ஒரு இளம் பேச்சாளர் டெல்லி போனாரு, ஒரு மருந்து கடையில போய் கேட்டோன்னே, தம்பி நீங்க எந்த ஊருப்பான்னாங்க. Tamil Nadu ன்னு சொன்னோன்னே, ஓ stalin ஐயாவுடைய ஊரா, சூப்பரா திட்டங்கள்லாம் போடுறாங்களாமேன்னு ஒரு மருத்துவர் அங்க இருக்கக்கூடியவர் கேட்கிறாருன்னா, அப்ப நம்மளுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு இந்த நாடு முழுவதும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மா மனிதராக இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர். மக்களே, பெண்கள் நிலத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக நன்னில மகளிருக்காக நிலம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது நம்ம EPS என்ன திருப்பி திருப்பி சொன்னாரு. எப்படி திருப்பி திருப்பி சொன்னாரு? 1500 ரூபா தரேன்னாரு. நீங்க 5000 ரூபா கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க 1000 ரூபா தரோம்னு சொன்னோம் மகளிர் உரிமை, நீங்க 1500 தரேன்னு சொன்னீங்க. மக்கள் மகளிர் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நம்ம stalin ஐயாவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. ஏன் ஓட்டு போட்டீங்க? யாரு தருவாங்கன்னு தெரியும், யாரு சொன்னதை செய்வாங்கன்னு தெரியும், மக்களுக்காக யோசிக்கிறவர்கள் யாருன்னு தெரியும். முழுக்க முழுக்க பிரேக்கிங் நியூஸ் பூரா அதிமுகவின் தலைமை எது? அப்படியே 4.5 வருஷத்தையும் ஓட்டுனீங்களே, அப்படிப்பட்ட அரசு கிடையாது எங்களுடைய அரசு. இப்படியாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ்ல கிட்டத்தட்ட 41% அளவுக்கு நம்ம Tamil Nadu இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுது. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் என்ன தெரியுமா? அந்த அந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14.65 பில்லியன் அளவுக்கு போகுது. எப்படி? சரி, இந்தியாவிலேயே 41% பெண் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய ஒரே இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரே நாடு Tamil Nadu தான். அப்படி நம்ம பெண்களை எல்லாம் இப்படியாக பொருளாதாரத்தில் முன்னேற்றி கொண்டிருக்கிறது நம்மளுடைய அரசு. ஆரஞ்சு அலர்ட்னு நம்ம தமிழிசை அக்கா பேசினாங்களே, கேட்டீங்களா? கேட்டீங்களா? ஆரஞ்சு அலர்ட் என்னவா? உண்மையிலேயே ஆரஞ்சு அலர்ட் தான். அந்த புயல் வந்தப்ப பயங்கரமா இருந்தது பேச்சு. ஆரஞ்சு அலர்ட் வந்துட்டு, ஆமா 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 ஆரஞ்சு அலர்ட் தான். தமிழ்நாட்டுக்கு மட்டுமா ஆரஞ்சு அலர்ட், இந்தியாவுக்கே ஆரஞ்சு அலர்ட் தான் சொல்ற அளவுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்னு சொன்னாங்க. என்ன ஆரஞ்சு அலர்ட்னா, பிரதமருடைய அலுவலகம் இருக்குல்ல, இங்க வேற வேலையே இல்லைல்ல நமக்கு, அதனால பிரதமருடைய அலுவலகத்துக்கு சேவா தீர்த் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம். இந்த பேர் வைத்ததற்கு பின்னாடி உள்ள காரணங்கள் நீங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவை மிக முக்கியமான ஒரு மாநிலமாக முன்னேற்றுவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இது ஒரு மைல்கல்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மைல்கல்லாம்? எது அது?
ஒரு டாலர் ஈக்குவல் டு 64 ரூபான்னு இருந்தது. அந்த பொருளாதாரத்தினுடைய சிகை இருக்குல்ல, கூந்தலை தர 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 புடிச்சு 90 ரூபா ஒரு டாலரு தெருவுல கொண்டாந்து விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்களா, நாட்டை முன்னேற்றி மேல கொண்டு போறாங்களாம். யாரை முன்னேற்றுறீங்க நீங்க? யாரை முன்னேற்றுறீங்க? 1% மக்கள்கிட்ட இந்தியாவின் 40% பொருளாதாரம் இருக்கிறதுனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது நம்ம அதானி சாருக்கு தான் பொருந்தும். 609வது ரேங்க்ல இருந்தனா மோடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு? யாரு மக்களே? மோடி. அப்ப நாட்டு மக்களின் சேவைக்காக இவங்க சேவா தீர்த்து பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் பண்ணி அதானியை மட்டும் மிகப்பெரிய ஒரு ஆளாக முன்னெடுப்பதிலே தான் அவர்களுடைய கவனம் இருக்கிறது. நம்மளோட பெஞ்ச் மார்க் யாரு? பெஞ்ச் மார்க்னா தெரியும்ல, ஒரு எல்லையை வச்சு அதை நோக்கி போறது. கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு 15.98% வளர்ச்சி அடைந்திருக்கிறது பொருளாதாரம். நமக்கு பெஞ்ச் மார்க் நம்மளே தான். அப்படிப்பட்ட ஒரு தமிழகமாக இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய மாநிலத்தை. இப்ப நம்ம பிள்ளைங்களாம் படிக்கிறாங்கல்ல, உங்க குழந்தைங்களாம் படிக்கிறாங்களா மக்களே? பெண்கள் என்ன அதாவது சீரியல் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. அதெல்லாம் வீட்டுல போய் பாத்துக்கலாம். உங்களோட பெண்கள்லாம் படிக்கிறாங்க, உங்க வீட்டுல பிள்ளைங்களாம் படிக்கிறாங்கல்ல, அந்த சிலபஸ் இருக்குல்ல, அது தெரிஞ்சாதானே கேள்வி கேட்கிற. அது சரியா இருக்கிறதுனால நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க. அந்த கான்ஸ்டியூஷனை தூக்கு, அந்த ஸ்டேட் லிஸ்ட்டை தூக்கு, அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டை தூக்குன்னு ஒண்ணு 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 ஒன்னா தூக்கி காந்தியை பத்தி படிப்பது முக்கியமில்லை, இங்கு கோல்வார்க்கரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். யார் அவரு? RSS தலைவர். அதாவது இந்திய போராட்டத்தின் போது இனிமே உங்களுக்கு எதுக்கு நான் போராடவே மாட்டேன்னு ஆங்கிலேயர் காரில் விழுந்தவரை பற்றி தான் இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது காவி கல்வி குழுமம் இல்ல, காவி குழுமம். அந்த NCERTங்கிற அந்த ஒரு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கக்கூடிய முழு தலைவர்களும் யாரு? RSS தலைவர்கள். அப்படியாக போட்டு நம்மளை காலி பண்றதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எங்க ஆள் யாரு? நம்மளுடைய முதல்வர் யாரு? திராவிட மாடல் நாயகன் யாரு? நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல 41 லட்சம் குழந்தைகளின் தலையெழுத்தை மாற்றியவர் எங்களுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் stalin அவர்கள். அப்படி உங்களால பண்ண முடியுமா? காலை உணவு திட்டம் கொடுத்தாரு. என்ன போட்டாங்க? நம்ம போடுவோமா? சாப்பாடு கொடுத்துட்டு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு போடுவோமா? அப்போ உன் மனசு எப்படி இருக்கு? எப்படிப்பட்ட மனசு உன்னுடையது? நீங்கள் மதத்தை பத்தி பேசுகிறீர்கள், நீங்கள் கடவுளை பத்தி பேசுகிறீர்கள், நீங்கள் ஆன்மீகத்தை பத்தி பேசுகிறீங்க. எதுக்கு? சின்ன பிள்ளைங்களுக்கு சோறு போட்டதுக்கு நீங்க ஆன்மீகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா?
அப்படியாக நாம் காலை உணவு திட்டத்தை போட்டோம். போபால்ல என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க அந்த இடத்துல போய் நிக்க கூட நிக்காது. அப்படிப்பட்ட அழுக்கான ஒரு இடத்துல நியூஸ் பேப்பர் படிப்பீங்கல்ல, அந்த நியூஸ் பேப்பரை கட் பண்ணி அதுல சாப்பாடை போட்டு தரையில வச்சு அந்த பிள்ளைங்களை சாப்பிட சொல்றாங்க. அதன் பிறகும் ஒருவர் பாராளுமன்றத்தில் வந்து பேசுகிறார்னா அவருடைய லட்சணம் என்ன அப்படிங்கறத நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துக்கும் திட்டம் மக்களை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி 0.07ல இருந்தது. எப்ப அதிமுக ஆட்சியில 0.07ல இருந்தது பொருளாதாரம். அதை 11.19க்கு 4.5 ஆண்டுகளில் உயர்த்த முடியும் என்றால் அது நம்முடைய திராவிட மாடல் நாயகரால் மட்டும்தான் முடியும். செந்தில் பாலாஜி, திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணன் நினைக்கிறேன், அவர் தான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா சொன்னாரு? மைக்ல சொல்றாரு, நாங்க ஜெயிச்சிருவோம், எஸ்ஐஆர் இருக்கு. என்னது எஸ்ஐஆர் இருக்கு? மக்கள் இருக்காங்கன்னு சொல்லல, மக்களை நல்லா கேட்டுக்கோங்க, மக்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டின் மக்கள் இருக்கிறார், நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லல, எஸ்ஐஆர் இருக்கு, நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு. அவரு போன் பண்ணி இபிஎஸ் அண்ணன் பேசுறதா நினைச்சுக்கிட்டு மைக்ல பேசுறாரு. எந்த அளவிற்கு ஆனால் அந்த மாதிரி பீகார்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டுல நடக்கணும்னு நீங்க கொஞ்சம் கூட நினைச்சுக்காதீங்க. எஸ்ஐஆருங்கிற பால்டாயில் தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட்டே ஆகாதுங்கிறத இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. மேலும் ஒரு நம்மளுடைய பிஜேபியினுடைய ஒரு பிரமுகர் ஒருத்தர் சொன்னாரு, என்ன உங்க ஸ்டாலினுக்கு வந்து ரஷ்யாவின் stalin நினைப்பா? என்னது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய stalin நினைப்பா? அப்படிப்பட்ட ஆள் உங்களுக்கு நினைப்பான்னு இல்ல. அதாவது ஹிட்லர் இருக்கார்ல, உங்களை நாங்க ஹிட்லர் கூட ஒப்பிட மாட்டோம். ஏன்னா ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஹிட்லர் என்ன பண்ணுவாரு? கத்தி எடுத்து நேரா நெஞ்சில போடுவாரு. எப்படி நெஞ்சில வீசுவாரு. அவன் வீரன். நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? டெல்லி பாதுஷாவை வாயில வச்சுக்கிட்டு முதுகுல குத்துவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நாங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? அந்த ரஷ்யாவில் புரட்சி செய்த ஸ்டாலினை விட 100 மடங்கு அதிகமாக தெளிவுடன் இருக்கிறார் எங்களுடைய முதல்வர் அவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே, உங்களுக்கு சொல்றது என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான். உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஜாதி மத சண்டைகளில் சிக்காமல் நிறைந்த ஒரு கல்வி செல்வத்தை பெற்று ஒரு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தில் அமைதியாக வளர வேண்டும் என்று நினைத்தீர்களானால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம்தான் நிற்க வேண்டும். ஏனால் அதை செய்யக்கூடிய திராணி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. மக்களே, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி மக்களே.